ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க சேலுக்கு நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழி நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, இல்லை LNT Salem to Cochin ஹைவேல எடுத்துட்டாலும் சரி, ரெண்டுக்கும் சென்டருங்க. நடுவில் செட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த செட்டிப்பாளையத்துல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியா ஒரு அந்த செட்டிப்பாளையம் ஜங்ஷன்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறாங்க. 2.25 சென்ட் தெற்கு பார்த்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் பார்த்து அமைச்சு கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு போர்ட்டிகோ ஸ்பேஸ் கொடுத்து 3 பெட்ரூமோட வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு வீடு தான் அங்கே வந்து சேல் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக சூப்பராக வந்து கபோர்ட் ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். DTCP அப்ரூவல்லேருந்து பட்டாலேருந்து எல்லாமே கிளியராக வச்சுருக்காரு. டாக்குமெண்டேஷனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லைங்க. ஸோ நீங்கள் லோனுக்கு நீங்கள் அவைல் பண்ணணும்னாலும் தாராளமாக அவைல் பண்ணிக்கலாங்க. ஸோ புது வீடு, இண்டிவிஜுவல் வீடு, 3 பெட்ரூமோட இருக்குங்க. எல்லாமே அட்டாச்சு டாய்லெட்டோட இருக்குது. ஸோ வீடியோவில் உங்களுக்கு வீடு ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு SKJ என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான 2.25 சென்ட்ல 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடு தாங்க இன்றைக்கி சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.25 சென்ட்ல 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வாசல் அமைஞ்சிருக்காங்க. கேட்டை திறந்து என்ட்ரு ஆனோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய கார் நிறுத்தி பைக் நிறுத்துற அளவுக்கு உங்களுக்கு போர்ட்டிகோ வந்துடுதுங்க. ஸோ இதில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் அமைச்சிருக்காங்க. என்ட்ரு ஆகும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சைட்லேயே வந்து கபோர்டு ஒர்க்கோட என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உள்ள ஸ்டார்டர் பாக்ஸ், போருக்கான ஸ்டார்டர் பாக்ஸும் உங்களுக்கு வந்து ஈபிக்கான கட்டையும் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ சேஃப்டி பர்பஸ்க்காக ஒரு கபோர்ட் செட்டப் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி தொட்டி வந்துடுதுங்க. தண்ணி தொட்டி வந்துடுது. ஸோ அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாத் ஸ்பேஸுங்க, குளிக்கிறதுக்கான ஒரு இடம் மட்டும், லெட்டின்ல எதுவும் கிடையாது. வெளியே எங்காவது நம்ம இந்த மாதிரி டெத்துக்கோ எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா குளிச்சுட்டு உள்ளே என்ட்ரு ஆகிறோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து இது யூஸ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் தேக்குங்க, தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நான் உங்களுக்கு தெளிவாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்களேன். ஸோ உள்ளே என்ட்ரு ஆனோன்னே ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு, உங்களுக்கு டிவி ஸ்டாண்டோட எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. என்ட்ரு ஆனோடனே 16க்கு 16 ஹாலுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் இப்போ தெளிவாக அவுட்டர் வியூவில் காமிக்கிறேன் பாருங்களேன். 16க்கு 16 ஒரு ஹாலு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு போகிறாங்க. உங்களுக்கு வாயு மூலையில் கிச்சன் வந்துடுது. ஓகேங்களா? இந்த கிச்சனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 8 வந்துடுது. எல்லாமே கபோர்டு ஒர்க்கோட இருக்குங்க. தெளிவாக கொடுத்துருக்காங்க. மாடுலர் டைப் கிச்சன் தான் உங்களுக்கு. ஓகேங்களா?
பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இங்கே கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேசஸ், டவல்ஸு அந்த மாதிரி எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது நீங்கள் வந்து உங்களுக்கு ஜலமொழியில் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்சு டாய்லெட்டோடய வந்துடுதுங்க. 10க்கு 11 அப்படிங்கிற அளவில் இருக்குங்க. ஓகேங்களா? மேலே வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடுது. இங்கேயும் வந்து செல்ஃப் வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடுது. இந்த செல்ஃப்மே வந்து பக்காவாக உங்களுக்கு எல்லாமே க்ளோசிங் டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேருங்க. இன்டீரியரில் ஸ்டேர் வந்துடுது. கீழே யூபிஎஸ்க்கான ப்ளக் பாயிண்ட்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டேர் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நல்ல ஒரு டிசைனுங்க. உங்களுக்கு கிரானைட்டில் என்ன டிசைனில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து கிரானைட்டோட டிசைனுங்க. ஸோ மேலே நம்ம ஏறி வரோம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த இதில் இருந்து நம்ம அப்படியே டேர்ன் ஆகிறோம். டேர்ன் ஆகிற இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கீழே மேலே வந்து ஃப்ளோர் டைல் டிசைன் வேறு டிசைனுங்க. இது வந்து உங்களுக்கு சேஃப்டி டோர், ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுலேருந்து நீங்கள் என்ட்ரு ஆனோடனே செகண்ட் பெட்ரூம்ங்க. இந்த செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அமைஞ்சிருக்குங்க. இதுவும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? இதில் அட்டாச்சு டாய்லெட் வந்துடுதுங்க. வென்டிலேஷனுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வெஸ்டர்ன் டைப்புங்க. உங்களுக்கு ஷவர்லேருந்து எல்லாமே பக்காவாக வந்துடுது. ஸோ நம்ம இதுலேருந்து வெளியே வந்தோம்னா உங்களுக்கு பாருங்கள், சுற்றிலுமே வீடுகள் நிறைந்த பகுதி தான். சுற்றிலுமே வீடுகள் ஆகிட்டு இருக்கக்கூடிய நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிருக்கோம். ஸோ தேர்ட் பெட்ரூம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். 10க்கு 11 தேர்ட் பெட்ரூமுங்க. ஓகேங்களா? இது வந்து அவுட்டரில் வந்து இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாலும் அந்த மாதிரி தங்க வச்சுக்கலாம், இல்லை நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு செப்பரேட் ப்ரைவசி ரூம் மாதிரி இருக்குங்க. நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு ஐடியாவில் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் டாய்லெட்டுங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப் டாய்லெட் உள்ளே வந்துடும். ஓகேங்களா? உள்ளே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல ஒரு ஸ்டேர் வச்சு மேலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பில்டிங்கை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, பக்காவாக இருக்குங்க. ஸோ மேலே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2 சின்டெக்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 2 சின்டெக்ஸ் வச்சு கொடுத்துட்டாங்க. இங்கிருந்து நம்ம இந்த செட்டிப்பாளையம் டவுன் ஏரியா இருக்கு இல்லைங்களா, இதான் நீங்கள் பார்க்குற அங்கே தாங்க. அதான் செட்டிப்பாளையம் டவுனுங்க, வேறு எங்கேயும் இல்லை. ஒரு 500 மீட்டர்னு வச்சுக்கோங்களேன். சுற்றில எந்த மாதிரி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்றேங்க.
பார்த்துக்குங்க. இதுதான் வந்து சரௌண்டிங் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் பார்த்துக்குங்க. வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ஓகேங்களா? இதுக்கு இன்னொன்று சொல்லிடுறேங்க, அமேசான் குடோன் இருக்குது அங்கே. Amazon ware house, Vasanth and Co ware house, எல்லா எல்ஜியோட வேர் ஹவுஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. அது ஜஸ்ட் அப்படியே ஆப்போசிட்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைவே வந்து இங்கே தான் போகுது. இந்த ஸ்டேட் ஹைவேக்கும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி, 250 மீட்டர் இருக்கும். டவுனுக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் இருக்குங்க, அவ்வளோதான். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா நம்புறேங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நேரில் சைட் விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நேரில் சைட் விசிட் பண்ணதுலேருந்து உங்களுக்கு வீடு பிடிச்சதுன்னு மட்டும் சொன்னீங்கன்னா போதும். டாக்குமெண்டேஷன்லேருந்து லோன் வாங்கணும்னாலும் சரிங்க, எல்லாமே நானே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உடனே வந்து வீடு பிடிச்சதுன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப டிலே பண்ணிடுறீங்க. டிலே பண்ணி கான்டாக்ட் பண்ணும்போது வீடு சேல் ஆயிருது அப்படிங்கிறத நம்ம சொல்லும்போது சங்கடப்படுறீங்க. ஸோ அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் பார்த்த உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒத்துழைப்பு தர வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் கூட இருந்து டாக்குமெண்டேஷன் கையில் கொடுக்குற, டாக்குமெண்ட் பண்ணி கையில் கொடுக்குற வரைக்கும் உங்கள் கூடயே இருந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்பேங்க. சரிங்களா? சரி, நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.